ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, ஒற்றுமை நீங்கிடில் அனைவர்க்கும் தாழ்வே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே. எதற்காக இதை நான் பாடுகிறேன் என்றால், சாலையை கடக்க வேண்டும் என்பதற்காக நான் நின்று கொண்டிருந்தேன். என்னுடன் இருவரும் நின்று கொண்டார்கள். நாங்கள் மூவரும் கைப்பிடித்து கொண்டு அந்த சாலையை கடந்தோம். ஒற்றுமை. அப்பொழுதுதான் எனக்கு தோன்றியது ஒற்றுமையின் பலம். நாம் இந்த மரத்தை பாருங்கள், இலைகளை பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கும். அதுதான் ஒற்றுமையின் வேற்றுமை. ஒரு மர இலையை பார்த்தால் சிகப்பாக இருக்கிறது, பழுப்பாக இருக்கிறது, பச்சையாக இருக்கிறது. இப்படி வேற்றுமையில் ஒற்றுமை என்பது விளக்குவது இந்த மரங்கள் தான். அதுபோலவே தமிழினம் எல்லா இனங்களுமே நாலு விதமான இனங்கள் இனக்குழுக்கள் இருந்தார்கள். அதில் திராவிட இனமும் ஒன்று, மங்கோலியர்கள் ஒரு இனம், கௌகேசியர்கள் ஒரு இனம், அந்த வெள்ளை நிறத்தை உள்ளவர்கள் ஒரு இனம், கருப்பு நீக்ரோக்கள் ஒரு இனம். இப்படி நாலு விதமான இனக்குழுக்கள் இருந்தார்கள். அதில் இந்த திராவிட குழு, திராவிட இனம் மிக பழமையானது. ஒரே காலத்தில் சமகாலத்தில் தோன்றிய இனம்தான் இந்த நான்கு இனங்களும். எனவே ஒற்றுமை என்பது நம்மிடம்தான் இருக்கிறது. நம் கைகளை பாருங்கள், விரல்களை பாருங்கள், ஐந்து விரல்கள் இருக்கிறது. கையிலும் இருக்கிறது, காலிலும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஐந்து விரல்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பொருளை எடுக்க முடியும், தனியாக எடுக்க முடியாது. கையில்லாதவர்கள் கூட காலை பயன்படுத்தி எழுதுகிறார்கள். அவர்கள் வெவ்வேறு விதமாக முயற்சி செய்து அவர்கள் வேலையெல்லாம் செய்கிறார்கள். காலை வைத்துத்தான் அவர்கள் இந்த நெய்து துணியை நெய்வதே, நூலை வைத்து நெய்வதே காலை வைத்துதான். கையும் வேலை செய்யும், இரண்டும் வேலை செய்யும். தையற்காரரும் அப்படித்தான். எனவே ஒற்றுமை என்பது எல்லாம் சேர்ந்து இருப்பது. அதுக்கு முக்கிய உதாரணம் இந்த மரங்கள் தான். அதுபோல மக்கள் தான். நாம் வெவ்வேறாக, வெவ்வேறு மொழியாக, வெவ்வேறு இனக்குழுவாக இருந்தாலும் நாம் இந்த உடல் இருக்கக்கூடிய இந்த மரபணுக்கள் ஒன்றுதான். நீ எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த கண்டத்தில் நீங்கள் பிறந்தாலும் இந்த மரபணு ஒன்றுதான். உனக்கும் எனக்கும் வித்தியாசமே இல்லை. இரத்தங்கள் கூட ஒரு ஐந்து வகை இரத்தங்கள் இருக்கிறது. நமது உடலில் இருக்கக்கூடிய இரத்தம் பலருக்கு பொருந்தும்.
சிலருக்கு பொருந்தாது. இரத்த இரத்த வகைதான். ஆனால் இந்த மரபணு எல்லாருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். குரங்கு எடுத்துக்கொண்டால் குரங்கில் இருக்கக்கூடிய மரபணுவும் நம்முடைய மரபணுவும் ஒன்று. அதை எதை உறுதிப்படுத்துகிறது என்றால் குரங்கிலிருந்துதான் மனிதன் வந்தான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் மரபணு என்பதை தற் பிற்காலத்தில் வந்ததுதான், அதற்கு முன்பு இல்லை. வெவ்வேறு விதமாக எல்லோரும் பேசினார்கள். ஆனால் இதையெல்லாம் உடைத்து இன்று எல்லோரும் இந்த மரபணு மூலம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். நம்மிடம் தமிழிலிருந்து பிரிந்து வந்தாலும் துளு, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அவர்களெல்லாம் நம்முடைய சகோதரர்கள். தமிழ் மொழியிலிருந்து வேறு மொழிகளாக வந்தாலும் அதனுடைய காலத்தை கூட நான் உங்களுக்கு சொல்லிவிட முடியும். எல்லாம் நம்முடைய சகோதரர்கள். ஆனால் வடநாட்டில் இருப்பவர்கள் அல்ல. அவர்கள் அந்த வேறு இடத்திலிருந்து வந்தவர்கள், ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்ல. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் மத்திய கிழக்கு ஆசியாவில் இருந்து வந்தவர்கள். நான் பிரித்து பேசுகிறேன் என்று சொல்ல நினைக்க வேண்டாம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நாம் வேறு, அவர்கள் வேறு, மரபணு ஒன்று என்பதை மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பெரியார் நகர், அதிலிருந்துதான் நடைபயிற்சிக்காக வந்தேன். இந்த பேச்சை முடித்துவிட்டு நான் தொடர்கிறேன்.